ஒரு அழகான ஆலயத்தில் நான் நின்று கொண்டு உங்களோடு பேசுகிறேன். இந்த ஆலயத்தில் ஒரு பெரிய சிறப்பு உண்டு. என்ன தெரியுமா? தரங்கம்பாடியிலே முதலாவது கட்டப்பட்ட ஆலயம் இதுதான். இந்த டென்மார்க்கிலிருந்து டச்சு பீப்புள் இந்த பகுதியிலே வியாபாரத்திற்காய் வந்தபோது அந்த மக்கள் ஆராதிப்பதற்கென்று முதலாவது கட்டப்பட்ட ஆலயம் இந்த ஆலயம் ஜயன் சர்ச் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் தான் சீகன்பால்க் வந்தபோது முதலாவது இங்கே தான் ஊழியக்காரராக இருந்து முதல் ஐந்து பேருக்கு இந்த இடத்துல தான், இந்த ஆலயத்தில் தான் ஒரு ஞானஸ்தானம் கொடுத்து ஆண்டவருக்குள்ளே வழி நடத்தினார் என்பதாக சரித்திரம் சொல்லுகிறது. இங்குதான் சிஎஸ்ஐ திருச்சபையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல சிஎஸ்ஐ திருச்சபை இங்குதான் ஸ்தாபிக்கப்பட்டு அதன் பிறகுதான் அது பெரிதாக வளர்ந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு இங்கே சிஎஸ்ஐ திருச்சபை போதகர்களால் ஆராதனை நடத்தப்பட்டு வருகிறது. அதனால இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை நாம் அறிந்து கொண்டோம். ஆண்டவர் எந்த காரியத்தை செய்தாலும் அழகாக நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஆரம்பத்தில் நமக்கு அது சரியாய் விளங்காது, சில உபத்திரவங்கள் பாடுகள் வரும்போது. ஆனால் அதை நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் மாற்றி விடுவார். உங்க வாழ்க்கையில கூட இன்றைக்கு சில பிரச்சனை பாடுகள் மத்தியில போனா ஆண்டவர் சொல்லுகிறார், என் கரத்துல ஒன்று ஒப்பு கொடுத்துரு. கொயவன் தெரியும்ல, பானெல்லாம் செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? எங்க ஊர் பக்கம்லாம் இப்பவும் இருக்கிறாங்க, அழகா அதை வச்சு உருவாக்குவாங்க. சில பானைகள் சட்டிகள் அந்த பாத்திரம் உருவாக்கும் போது சரியா பாத்திரம் வராது. அதனால அந்த களிமண்ணை தூக்கி அவன் தூர போட்டு விட மாட்டான். அவன் வேறொரு பாத்திரமாய் வனைவான். அழகா வனைஞ்சு புதிய பாத்திரமாய் கொண்டு வந்து விடுவான். உங்க வாழ்க்கை கெட்டு போச்சு, சீரழிஞ்சு போச்சு, நம்ம அவ்வளவுதான், ஒண்ணு செய்ய முடியாதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு குயவன் களிமண்ணை கையில வச்சு ஒரு புதிய பாத்திரமாய் வனைவதை போல ஆண்டவர் உங்களை புதிதாய் வனைய முடியும். அதனால கெட்டு போச்சு நம்ம அவ்வளவுதான் சொல்லுவதற்கு யாரும் சொல்ல முடியாது. யாரையும் புதிதாய் மாற்ற ஆண்டவர் வல்லமை உள்ளவர். ஆனா உங்களை அவருடைய கையில ஒரு களிமண்ணை போல ஒப்பு கொடுக்கணும், அவ்வளவுதான். ஆண்டவரே, குயவன் கையில இருக்கிற களிமண்ணை போல என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உமக்கு பிரியமான பாத்திரமா என்னை வனைந்து கொள்ளுங்கன்னு சொல்றீங்களா? இப்ப சொல்றீங்களா? தகப்பனே, என் வாழ்க்கையில நிறைய பாடு பிரச்சனை கெட்டு போன, அவ்வளவுதான், இனி ஒண்ணு செய்ய முடியாது அப்படின்ற நிலைமையில இருக்கிறேன். ஆனால் நீர் குயவன், அழகான பாத்திரமாக என்னை என் வாழ்க்கையை வனைய முடியும். உம்முடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உமக்கு பிரியமான பாத்திரமாக வனைந்து கொள்ள அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.